வணக்கங்க. அ ரொம்ப நன்றிங்க. அருமையான அ அறிமுக அருமையான அறிமுகப்படுத்துனீங்க ரிஷி. ஆக்சுவலா நான் அதை சில எபிசோட்ல சொல்லியிருக்கிறேன். நீங்க எல்லாத்தையும் ரொம்ப தீவிரமா பார்த்திருப்பீங்க போல இருக்குது. நிறைய விஷயங்கள் அ, ம, அ, அழகா ஹைலைட் பண்ணி சொன்னீங்க. ரொம்ப நன்றி. ஸோ ஏன் உங்களுடைய ம், ஆண்டு விழாவுக்கு என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு ரொம்ப நன்றி. ஆம், இது பத்தி ம, சீனிவாஸ் அவர்கள் என்னை அழைத்து ம- பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆம், எங்க குழந்தைகளுக்காக ஒரு பதினைந்து நிமிடம் ஆம், அல்லது பத்து அல்லது பதினைந்து நிமிடம் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி உங்களால பேச முடியுமா, பேசுங்க, பேசுனா அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அஹ், அப்படின்னு சொன்னாங்க. அஹ், கண்டிப்பா அதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் நானும் ஜாயின் பண்ணேன். ஸோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து ஆம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசணும்னா நம்ம வந்து முதல் வெரி பேசிக் திங்ல இருந்து ஆரம்பிக்கணும். அந்த அடிப்படையான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும். ஆம், அந்த அடிப்படையான விஷயம் வந்து நான் இன்னைக்கு என்ன பேச போறேன்னா பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதை பத்தி பேச போறேன். இப்போ ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால வந்து நான் ஒரு ம, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி அந்த குழந்தைகள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆஹ் ரொம்ப பிரமாதமா அருமையா பேசுறாங்க. அதுவும் சுத்த தமிழ்ல அமெரிக்கால வளர்ந்த குழந்தைகள் இவ்வளவு ம- பிரமாதமா பேசுவாங்கன்னு நான் இன்னைக்கு தான் ஆக்சுவலா பாக்குறேன். ம- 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 அற்புதம். அஹ் ம- ரொம்ப நன்றி. அதுவும் எனக்கு பிடிச்ச டாபிக் சிக்கனம் ஆம், சேமிப்பை பத்தி ரொம்ப பிரமாதமாவே பேசுனீங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆம், என்னால அந்த அளவுக்கு பேச முடியுமான்னு தெரியல. பட் ஆனா ஆஹ் நான் முயற்சி பண்றேன். ஆம், அது இல்லாம வந்து ம- உங்க அளவுக்கு நான் சுத்தமா தமிழ்லையும் பேசிக்கிட மாட்டேன். ஏன்னா, என் இதுல வந்து நிறைய ஆங்கில கலவைகள் இருக்கும். ஆஹ் ம- மன்னிச்சுக்கோங்க. ஆம், அஹ் புரியறதுக்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக சில ஆங்கில வார்த்தைகள் அங்க வரத்தான் செய்யும். ஆம், சரி, எனிவேஸ் இன்னைக்கு நாம வந்து ஆம், பார்க்க போற டாபிக் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங். ஸோ இப்போ குயிக்கா என்னுடைய ஸ்க்ரீனை நான் ஷேர் பண்றேன். நம்ம வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங்ல நம்ம வந்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா நமக்கு வந்துட்டு ம், சில எடுத்துக்காட்டு வந்து தெரியணும். ஸோ அது ஒரு எடுத்துக்காட்டு மூலமா நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எக்ஸை வந்து ஒரு அசட்ல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஆம், அது வந்து பத்து தடவை டபுள் ஆகுது. ஆஹ் அதாவது ஒன்னு, ரெண்டு, நாலு, எட்டு அப்படின்னு பத்து தடவை டபுள் ஆகுது. அப்படி பத்து தடவை டபுள் ஆனா அது அந்த பத்தாவது டபுள் முடியும் போது அதோட வேல்யூ எவ்வளவா இருக்கும்? இருபது எக்ஸ் ஆயிருக்குமா, ஐம்பது எக்ஸ் ஆயிருக்குமா, அல்லது ஒன் ஹண்ட்ரட் எக்ஸ் ஆயிருக்குமா? ஸோ அந்த கணக்கை இப்போ நம்ம வந்து குயிக்காக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டபுள் பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் ஆயிருக்கும், ரெண்டு மடங்கு ஆயிருக்குது. ஆஹ் ரெண்டாவது டபுள் டூ எக்ஸ் வந்து ஃபோர் எக்ஸாக மாறுது. அப்புறம் eight X, sixteen, thirty two, sixty four, one twenty eight, two fifty six, five twelve, thousand twenty four. So இங்கே நாம வந்து சில விஷயங்களை கவனிக்கலாம்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பத்து தடவை டபுள் ஆச்சுன்னு சொன்னா அது வந்து ஆயிரம் மடங்கு வளர்ந்துருக்கும். மறுபடியும் சொல்றேன், நாம எதுல ஒரு அசட்ல இன்வெஸ்ட் பண்றோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பத்து தடவை டபுள் ஆகுதுன்னு சொன்னா அந்த பத்தாவது டபுள் முடியிறப்ப ஆயிரம் மடங்கு வளர்ந்துருக்கும். இப்ப நான் வந்து இந்த ஒவ்வொரு டபுளுக்கும் அஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பத்து டபுள் ஆகுறதுக்கு ஐம்பது வருஷம் ஆயிருக்கும். ஐம்பது வருஷத்துல அந்த முதல்ல நான் இன்வெஸ்ட் பண்ண அந்த அமௌண்ட் எக்ஸ் வந்து ஆயிரம் மடங்கு வந்து ஒன் தௌசண்ட் எக்ஸுக்கு மேல போயிருக்கும். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ஐடியா. அந்த காம்பவுண்டிங்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் ஐடியா. ரெண்டாவது ஐடியா, அந்த ஃபர்ஸ்ட் டபுள் பாருங்க, ஒன் எக்ஸ்ல இருந்து டூ எக்ஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு எக்ஸ் தான் வளருது. ஆனா பத்தாவது டபுள் பாருங்க, ஐநூறுல இருந்து ஆயிரத்துக்கு வளருது, ஐநூறு மடங்கு வளர்ச்சி. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, காலம் ஆக ஆக, காலம் கூட கூட நம்ம இந்த காம்பவுண்டிங்கோட பவர் சிக்னிபிகண்டா கூடிக்கிட்டே போகுது. அந்த முதல்ல ஆரம்ப காலங்கள்ல அதோட வளர்ச்சி ரொம்ப ஸ்லோவா இருக்கிற மாதிரி தெரிந்தாலும், அந்த நம்ம காலம் அதிகமாக அதிகமாக அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிவேகத்துல இருக்குது. இப்ப நம்ம இங்க அந்த பத்தாவது டபுள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஐநூறு மடங்கு கூடுது. அந்த முதல்ல வந்து இப்ப நம்ம ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் அது டபுள் ஆகுது அப்படின்னு அசியூம் பண்ணோம்னா, அந்த முதல் டபுள் ஆகுறதுக்கு அந்த ஒரு எக்ஸ் பில்ட் பண்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். ஆனா கடைசியில பார்த்தா அந்த பத்தாவது டபுள் ஆகுறதுக்கு ஐநூறுல இருந்து ஆயிரம் போறதுக்கும் அதே அஞ்சு வருஷம் தான். சோ அது வந்து இங்க ரெண்டாவது கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மூணாவது விஷயம் என்னன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு டபுள் ஆகுறதுக்கும் அஞ்சு வருஷம் அப்படின்னு சொன்னா, அந்த ஒன் எக்ஸ்ல இருந்து டூ எக்ஸ் ஆகுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். அதே காலம் அல்லது அதே எஃபர்ட் தான் அந்த ஐநூறுல இருந்து ஆயிரம் ஆகுறதுக்கான அந்த பத்தாவது டபுளுக்கும் ஆகும். ஒரு வித்தியாசம் கிடையாது. அங்க இருக்கிற ஒரே டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பொறுமையா நம்மளுடைய சேமிப்பை அந்த முதலீட்டை வளர விட்டுருக்கிறோம். அதுதான் இங்க வந்துட்டு வித்தியாசம். ஸோ உங்க வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, நம்ம எங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் பொறுமையா அதை காம்பவுண்டாக விடணும். காம்பவுண்டாக விடும்போது அது என்ன ஆகுது, காலம் கூட கூட அது வந்து நல்ல அபரிதமான வளர்ச்சியை நாம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம இப்ப நமக்கு வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங் தெரியுது. இதை நம்ம வந்து பிராக்டிக்கலா இதை எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு எடுத்துக்காட்டு மூலமா பார்க்கலாம். இப்ப அப்புன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து என்ன பண்றாரு, இருபத்தஞ்சு வயசு வரை படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு சேர்றாரு. அவருடைய ஆரம்ப சம்பளம் வந்து ஒன் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ். அவர் வந்து சிங்கிளா இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, எவ்வளவு தூரம் சேமிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சேமிப்போம் அப்படின்னு என்ன பண்றாரு, அவருடைய வருமானத்துல ஐம்பது பர்சன்ட் வந்து சேமிக்கிறாரு. அப்படின்னா பிப்டி தௌசண்ட் சேமிக்கிறாரு. பிப்டி தௌசண்ட் அவருடைய செலவுக்கு பயன்படுத்துறாரு. இந்த பிப்டி தௌசண்ட் சேமிச்ச பணத்தை என்ன பண்றாருன்னா, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்ல பத்து பர்சன்ட் லாங் டேர்ம்ல பத்து பர்சன்ட் வளர்ச்சி வர்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்றாரு. ஸோ அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வளருது? வருடத்திற்கு பத்து பர்சன்ட் அப்படிங்கிற இதுல வளருது. நான் இங்க எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பத்து பர்சன்ட் சொல்றேன். எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ங்கிறது ஸ்டாக் மார்க்கெட் எக்விட்டி இண்டெக்ஸ். அது வந்து லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா அதோட வளர்ச்சி பத்து பர்சன்ட் ஆவரேஜா இருந்தாலும் கூட ஒவ்வொரு வருடமும் அப்படி பத்து பர்சன்ட் டாம்னு வராது. அது வந்து மார்க்கெட் வாலட்டைலா தான் இருக்கும். சில வருடங்கள் இருபது பர்சன்ட் இருக்கும், சில வருடங்கள் பதினெட்டு பர்சன்ட் இருக்கும், சில வருடங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும். ஆன் ஆவரேஜ் அஞ்சுல நாலு வருஷம் பாசிட்டிவா இருக்கும், ஒரு வருடம் நெகட்டிவா இருக்கும். ஸோ இப்ப பத்து பர்சன்ட் ரிட்டர்னுக்கு அப்போ என்ன பண்றாரு, அஞ்சு வருஷம் சேமிக்கிறார். அவருடைய இருபத்தி ஆறாவது வயசுல இருந்து முப்பதாவது வயசு வரை சேமிக்கிறார். முப்பது வயசுக்கு அப்புறம் அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு, குடும்பம் பிள்ளை குட்டின்னு சொல்லிட்டு அவருடைய செலவுகள் வந்து அதிகமாகுது. அதனால அவரால் சேமிக்க முடியல. ஸோ முப்பது வயசுக்கு அப்புறம் அவர் ஒண்ணுமே சேமிக்கல, அவருடைய வரவு செலவுக்கு கரெக்டா இருக்குது. ஆனா அவர் அந்த சேமிச்ச அந்த முதல் ஐந்து வருடத்துல சேமிச்ச சேமிப்பு இருக்கு பாருங்க, ஐம்பதாயிரம் டாலர். ஒவ்வொரு வருடமும் அந்த அஞ்சு வருஷம் சேமிச்சிருக்கிறார் இல்லையா, இருநூத்தி ஐம்பது மொத்தமா இருநூத்தி ஐம்பதாயிரம் சேமிச்சிருக்கிறார். அதோட பத்து பர்சன்ட் வளர்ச்சி ஒவ்வொரு வருஷமா வளரும் போது அவருடைய ஐம்பதாவது வயசுல டூ பாயிண்ட் டூ ஃபைவ் மில்லியனை அச்சீவ் பண்ணியிருப்பார், அவர் வந்து சேர்த்திருப்பார். இதே இது கூட பத்து வருஷம் அறுபதாவது வயசு வரை அவர் அந்த போர்ட்போலியோவை டச் பண்ணாம தொடாம அதை வளர விடுறாருன்னு வச்சுக்கோமே, அது அந்த டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருந்து five point eight six million டாலர்ஸ்க்கு வளர்ந்துருக்கும். ஸோ இங்க நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேமிக்கிறதுக்கு பெஸ்ட் டைம் அந்த ஏர்லி. நம்ம எவ்வளவு சீக்கிரமா ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதே இருநூத்தி ஐம்பதாயிரத்தை கடைசி அஞ்சு வருஷம் நான் சேமிச்சிருந்தேன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி two two point two five five point eight six மில்லியனோ என்னால அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அப்போ வந்து ஸ்மார்ட்டான விஷயம் பண்ணியிருக்கிறாரு. முதல் அஞ்சு வருஷத்துலயே அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேமிச்சிட்டாரு. மிச்ச வருடங்கள் அவரால் சேமிக்க முடியாமல் போனாலும் அவருடைய போர்ட்ஃபோலியோ சிக்னிபிகண்டா வளர்ந்துருக்கு. ஸோ இங்க வந்து எவ்வளவு சேமிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இங்க முக்கியம். நம்ம பவர் ஆஃப் காம்பவுண்டிங் ஹெல்ப் பண்றதுக்கு எவ்வளவு சேமிக்கிறோங்கிறது முக்கியம். ஸோ இப்போ நம்ம என்ன அசியூம் பண்ணியிருக்கோம், இங்க முதல் அஞ்சு வருஷம் அப்போ வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமா இருநூத்தி ஐம்பதாயிரம் சேமிச்சிருக்காரு. இப்போ ஒருவேளை அவர் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ஸ்பௌஸும் ஒர்க் பண்றாரு ஒர்க் பண்றாங்க, அவங்களும் வந்து சேமிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க, செலவுகளுக்கு ஹெல்ப் பண்றாங்க, அவரால் இன்னும் ஐம்பதாயிரம் ஒவ்வொரு வருடமும் மறுபடியும் சேமிக்க முடியுது, அறுபதாவது வயசு வரை சேமிக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். அப்ப என்ன ஆகும்? அப்போ போர்ட்ஃபோலியோ பாத்தீங்கன்னா ஐம்பதாவது வயசுல ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மில்லியனுக்கு போயிருக்கும், அறுபதாவது வயசுல கிட்டத்தட்ட பிப்டீன் மில்லியன் டாலர்ஸ்க்கு போயிருக்கும். ஸோ நம்ம எவ்வளவு சேமிக்கிறோம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய காம்பவுண்டிங்க்கு சிக்னிபிகண்டா ஹெல்ப் பண்ணும். ஸோ எவ்வளவு சீக்கிரம் சேமிக்கிறோங்கிறது ஒரு ஹெல்ப்பு, எவ்வளவு சேமிக்கிறோங்கிறது ஒரு ஹெல்ப். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இங்க நாம வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், வருடத்திற்கு பத்து பர்சன்ட் வளருது அப்படின்னு நம்ம அசியூம் பண்றோம்.
இப்ப எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் பதிலா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா ரிஸ்க் எடுத்து Nasdaq one hundred risk one hundred இண்டெக்ஸ்ல invest பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல நம்ம ஆவரேஜ் ரிட்டர்ன் பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ பத்து பர்சன்ட்க்கு பதிலா அவருடைய வளர்ச்சி, வருட வளர்ச்சி பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னா அது போர்ட்ஃபோலியோவை எப்படி இம்பாக்ட் பண்ணும், அது அது காம்பவுண்டிங்கை எப்படி இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னா அவருடைய ஐம்பதாவது வயசுல செவன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் டாலர்ஸ்க்கு போயிருப்பாரு, அறுபதாவது வயசுல டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன் டாலர்ஸ்க்கு போயிருப்பாரு. ஸோ இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காம்பவுண்டிங்கோட பவரை ஃபுல்லா நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு சீக்கிரம் சேமிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் சேமிப்பது நல்லது. ரெண்டாவது, எவ்வளவு அதிகமா சேமிக்கிறோமோ அவ்வளவு அதிகமா சேமிக்கிறது நல்லது. மூணாவது, ரிஸ்க் எடுத்து எக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஆனா இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம தேவையில்லாம நான் வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேல எனக்கு ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா ரிஸ்க் எடுக்கிறது அவ்வளவு ஒரு நல்ல ஐடியா கிடையாது. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் தெரியுது, அதை விட அதிகமா ரிஸ்க் இன்வெஸ்ட் பண்ணலாம், ரிஸ்க் வந்து கம்மி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா செய்யலாம். பட் நார்மலா மத்த வேலை பாக்குறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை சைட்ல பண்றவங்க இந்த இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வேற எதை பத்தி கவலைப்படாமல் இருந்துக்கிறது நல்லது. இவ்வளவுதாங்க நான் வந்து ஆக்சுவலா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி ஷேர் பண்ணணும்னு நினைச்சது. ஸோ யா உங்களை எல்லாருக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.